வணக்கம் நண்பர்களே. மாருதி சுசுகி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பல வருஷமாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்பர் 1 இடத்துல வந்து இருக்காங்க. அதிகமான கார்களை விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் ஒரு காருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. முந்தைய வருஷங்களை வந்து கம்பேர் பண்ணும்பொழுது 203% அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹேஷ்பேக் காருக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காருக்கு வந்து வரவேற்பு ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. அதாவது இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து விற்பனை பார்த்தீங்கன்னா படுமோசமாக வந்து போயிருக்கு. ரொம்ப ரொம்ப வந்து கம்மியாக இருக்குது. இத்தனைக்கும் வந்து விலை கம்மியாக கிடைக்குது, நல்ல மைலேஜும் வந்து கொடுக்குது. இருந்த போதிலுமே கூட வந்து மாருதி சுசுக்கியால் பெருசாக அந்த காரை வந்து சேல் பண்ண முடியல. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா celario காருக்கு நாளுக்கு நாள் வரவேற்பு வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இந்த celario பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப அதிகமாக டிராஃபிக் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து இது காம்பாக்ட் சைஸில் இருக்க காரணத்தினால celario காரை ஈஸியாக நம்மளால் வந்து ரைட் பண்ண முடியும். லேடிஸ் ஓட்டுறதுக்கும் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதேமாதிரி ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் வந்து கொடுக்குறாங்க. நல்ல மைலேஜும் கொடுக்கும், விலையும் வந்து கம்மியாக இருக்கும், மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் வந்து பெருசாக வந்து வைக்காது. அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு தொடர்ந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. இப்போ 2024 டிசம்பர் மாதம் தான் இந்த கார் வந்து நல்ல விற்பனையாக இருக்குது. 203% அளவுக்கு பார்த்தீங்கன்னா விற்பனை வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா 2023 டிசம்பர் மாதத்தில் 247 celario கார்கள் மட்டும்தான் வந்து விற்பனை ஆயிருந்துச்சு. அந்த விற்பனை பார்த்தீங்கன்னா இப்போ 2024 748 வந்து உயர்ந்திருக்கு. அப்போ வந்து நம்ம பர்சன்டேஜ்னு பார்க்குறப்ப 203% அளவு பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சியை வந்து கண்டிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதற்கு முக்கியமான காரணமே வந்து இந்த காரோட விலை, இன்னொரு புறம் வந்து மைலேஜ். இப்போ இந்த காரோட விலை பற்றி சொல்லணும்னா பேஸ் மாடலோட விலை வந்து 5.36 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. டாப் வேரியண்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 7.04 லட்சத்தில் வந்து இருக்குது. இந்த காரோடைய வேரியன்ட்ஸ் அதே மாதிரி மைலேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பெட்ரோலில் வந்து கிடைக்குது. பெட்ரோலே வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் இருக்குது, ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனும் வந்து இருக்குது. அதேமாதிரி சிஎன்ஜி மாடலும் நமக்கு வந்து வச்சிருக்காங்க. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 998 சிசி பெட்ரோல் இன்ஜின் தான் வந்து கொடுக்குறாங்க. இந்த இன்ஜினோட பவர் பார்த்தீங்கன்னா 66 பிரேக்காஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இது வந்து பெட்ரோலை பொறுத்த வரைக்கும். இன்னொரு புறம் வந்து சிஎன்ஜி எடுத்தோம் அப்படின்னா சிஎன்ஜி வந்து 56 பிரேக்காஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். சிஎன்ஜியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேரியன்ட் மட்டும்தான் வந்து வச்சிருக்காங்க. விஎக்ஸ்ஐ மாடலில் மட்டும்தான் நமக்கு வந்து சிஎன்ஜி வந்து கிடைக்கும். பட் அதுவே பெட்ரோல் எடுத்தோம் அப்படின்னா பெட்ரோலில் நமக்கு வந்து எல்எக்ஸ்ஐ இருக்குது, விஎக்ஸ்ஐ இருக்குது, இசட்எக்ஸ்ஐ வந்து இருக்குது. இப்போ இதில் வந்து இன்னும் டாப் மாடல் போனோம் அப்படின்னா இசட்எக்ஸ்ஐ ப்ளஸ் வந்து இருக்குது. நமக்கு ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது வந்து டாப் மாடலில் மட்டும்தான் வந்து கிடைக்கும். அதேமாரி வந்து மிட் மாடலில் வந்து கொடுக்குறாங்க. இப்போ அதுவே வந்து நமக்கு வந்து பேஸ் மாடலான எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டில் வந்து ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்கல. இப்போ இந்த ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் யாருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா இப்போ உங்கள் வீட்டில் வந்து லேடிஸ் இருக்காங்க, அவங்களும் வந்து ட்ரைவ் பண்ணுவாங்க, சிட்டிக்குள்ளே அதிகமாக ஓட்டுவாங்க அப்படின்னா மேனுவலோட ஏஎம்டிலாம் வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். ஸோ இன்னொரு புறம் வந்து நமக்கு சிஎன்ஜி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விஎக்ஸ்ஐ மாடலில் மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. பட் சிஎன்ஜியில் வந்து மைலேஜ் வந்து அதிகமாக கிடைக்கும். 34.43 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். இப்போ பெட்ரோல் மாடல் எடுத்தோம் அப்படின்னா அதில் மேனுவல் வந்து 25.24 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். ஏஎம்டி எடுத்தோம் அப்படின்னா 26.68 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். அப்போ வந்து விலையும் கம்மி, நல்ல மைலேஜும் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். டிசைன் வைஸும் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு நாளுக்கு நாள் வந்து கிடச்சிட்டே இருக்குது, அதிகமாகிட்டே இருக்குது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிரஸோ காருக்கு நாளுக்கு நாள் வரவேற்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டே வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு வந்து கம்மியாயிருக்கு அப்படின்னா ஒற்றை இலக்கத்தில் வந்து மாருதி சுசுகி கார்களை வந்து விற்பனை பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா விலை வந்து கம்மியாயிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு புறம் வந்து celario மாதிரி காருக்கு வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சினா 100%, 200% வந்து போகுது. பட் இந்த காருக்கு நம்ம எஸ்பிரஸோவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து சரிவை தான் வந்து சந்திச்சிருக்கு. 2024 டிசம்பரில் பார்த்தீங்கன்னா 87% வந்து சரிவு வந்து சந்திச்சிருக்கு. அப்போ வந்து கடந்த வருஷத்துக்கு முந்தின வருஷம் 2023 பார்த்தீங்கன்னா 60 எஸ்பிரஸோ கார்களை டிசம்பர் மாதம் வந்து விற்பனை பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து 2024 வெறும் 8 கார்களை மட்டும்தான் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. மாருதி சுசுகி மாதிரி ஒரு நிறுவனம் இந்த மாதிரி ஒற்றை இலக்கத்தில் கார்களை விற்பனை பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ தான் வந்து முதன்முறையாக நடக்குது அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து எப்படி மாருதி சுசுக்கின்னு போட்டு அவங்க நேம் பேட்சில் ஒரு கார் சேலுக்கு வருது அப்படின்னாலே எப்படி மக்கள் வந்து வாங்கி குவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் வந்து எஸ்பிரஸோவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நாளுக்கு நாள் வந்து அந்த டிமாண்ட் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது. இத்தனைக்கு எஸ்பிரஸோடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப கம்மி. செலரியோட பேஸ் மாடல் வந்து ரொம்ப கம்மி, 4.26 லட்சத்துலேருந்து எக்ஷோரூம் ப்ரைஸ் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. டாப் மாடல் வந்து 6.11 லட்சம் வந்து இருக்குது. மைலேஜும் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிரஸோ நமக்கு வந்து அதிகமாக தான் வந்து கொடுக்கும். இப்போ வந்து இந்த எஸ்பிரஸோ கார்லையுமே நமக்கு வந்து செலரியில் கொடுக்குற அதே இன்ஜின் தான் கொடுக்குறாங்க. 998 சிசி இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. பெட்ரோல் இன்ஜினு நமக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் இருக்குது, ஏஎம்டி வந்து இருக்குது. சேம் பவர் 66 பிரேக்காஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். சிஎன்ஜியும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா செலரியில் கூட பார்த்தீங்க அப்படின்னா சிஎன்ஜி வந்து ஒரு வேரியண்ட்டில் மட்டும்தான் வந்து கொடுத்தாங்க. பட் எஸ்பிரஸோ பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து எல்எக்ஸ்ஐ அந்த பேஸ் மாடல்லையுமே சிஎன்ஜி வந்து வருது. விஎக்ஸ்ஐ அந்த மிட் மாடல்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிஎன்ஜி ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து பெட்ரோல் மேனுவலுடைய டிரான்ஸ்மிஷனோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 24.12 கிலோமீட்டர் வந்து கொடுக்கும். இப்போ ஏஎம்டி செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா 25.3 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். இப்போ சிஎன்ஜி எடுக்கிறோம் அப்படின்னா 32.73 கிலோமீட்டர் வரைக்கும் பர் கேஜிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். அப்போ வந்து ஒரே இன்ஜின் தான், பாடி டைப் மட்டும் நமக்கு வந்து மாறுது, மைலேஜும் நல்லா கொடுக்குது, விலையும் வந்து கம்மி. இருந்த போதிலுமே கூட பார்த்தீங்கன்னா இந்த எஸ்பிரஸோவுக்கு வந்து பெருசாக ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கல. கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார் வந்து கொஞ்சம் சொதப்பலாக தான் இருந்திருக்கு. ஏன்னா வந்து பெரியவர்களுக்கான பாதுகாப்பில் 1 ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு, குழந்தைகளுக்கான பாதுகாப்பில் 0 ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. பட் இதே ஸ்டார் ரேட்டிங் தான் செலரியும் வந்து வாங்கியிருக்கு. பட் அந்த காருக்கு கிடைச்ச ஒரு வரவேற்பு இந்த எஸ்பிரஸோவுக்கு வந்து கிடைக்கல. அதற்கு முக்கியமான ரீசன் அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம டிசைனை வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து எஸ்பிரஸோட டிசைன் வந்து கொஞ்சம் யூனிக்காக தான் வந்திருக்கும். சில பேருக்கு வந்து அந்த டிசைன் வந்து பிடிக்கலாம், சில பேருக்கு வந்து அந்த டிசைன் வந்து பிடிக்காமலும் இருக்கலாம். ஸோ அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார் வந்து இந்த அளவுக்கு வந்து மோசமாக விற்பனையில் வந்து இருக்குது. அநேகமாக பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து வரக்கூடிய மாதங்களில் மாருதி சுசுகி நிறுவனம் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணுவதற்கான வாய்ப்பும் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து எஸ்பிரஸோ கார் வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருந்தீங்க அப்படின்னா 1க்கு 2 முறை நீங்கள் வந்து யோசிச்சுட்டு வாங்குறது நல்லது. நன்றி.